ஒரு காலத்தில் வெளிநாடுகளிலிருந்து மட்டுமே இறக்குமதி செய்யப்பட்டு அரிதாக காணப்பட்ட பல வகைகளின் பட்டியலில் இடம் பிடித்த டிராகன் பழம் தற்போது எளிதாகவே நமக்கு அருகாமையில் அமைந்திருக்கும் அனைத்து சூப்பர் மார்க்கெட்டுகளிலும் கிடைக்கிறது. மெக்சிகோ நாட்டை பூர்வீகமாக கொண்ட இந்த டிராகன் பழம் ஒரு கள்ளிச்செடி வகையாகும். வியட்நாம், சீனா, மலேசியா, இந்தோனேஷியா, இலங்கை உள்ளிட்ட பல்வேறு நாடுகளில் அதிக அளவில் பயிர் செய்யக்கூடிய இந்த டிராகன் பழம் இந்தியாவில் ஆந்திரா, கர்நாடகா மற்றும் தமிழகம் என கைவெட்டி எண்ணக்கூடிய அளவிலான மாநிலங்களில் சுமார் இருநூறு ஏக்கர் பரப்பளவில் மட்டுமே சாகுபடி செய்யப்பட்டு வருகிறது. அதிலும் குறிப்பாக தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் விருதுநகர், ஈரோடு, மதுரை, திண்டுக்கல், தர்மபுரி, திருவண்ணாமலை உள்ளிட்ட ஒரு சில பகுதிகளில் மிக குறைந்த அளவில் மட்டுமே பயிரிடப்படுகிறது. இந்த சூழலில்தான் கள்ளக்குறிச்சி மாவட்டம் பீளமேடு கிராமத்தை சேர்ந்த இரட்டை சகோதரர்கள் இயற்கை விவசாயத்தின் மீது கொண்ட ஆர்வத்தால் ஈர்க்கப்பட்டு கடும் வறட்சியிலும் மிரட்டும் புயல், சூறாவளி மற்றும் மழை காலங்களிலும் கூட எவ்வித சேதமுமின்றி செழித்து வளரக்கூடிய இந்த டிராகன் பழங்களை சாகுபடி செய்து சாதனை படைத்து வருகின்றனர். ஏறக்குறைய டிராகன் பழத்தில் நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட வகைகள் இருந்தாலும் கூட தமிழ்நாட்டின் தட்பவெப்ப சூழலுக்கு ஏற்ப தேர்வு செய்யப்பட்ட டிராகன் பழ வகைகள் பயிர் செய்யப்பட்டு அதன் மூலம் ஆண்டுதோறும் லட்சக்கணக்கில் நல்ல லாபம் ஈட்டி வருவதாக கூறுகின்றனர் டிராகன் சாகுபடியாளர்கள். இடுபொருட்களுக்கான தேவை கலப்பட உரங்களின்றி வெறும் நிலத்தடியில் உள்ள நைட்ரஜன் மற்றும் காற்றில் உள்ள நைட்ரஜன் நுண் ஊட்டச்சத்துக்களை மட்டுமே எடுத்துக்கொண்டு செழித்து வளரும் டிராகன் பழம் விவசாயிகளின் தோழனாக இருப்பதாகவும் மகிழ்ச்சி தெரிவிக்கின்றனர்.
இந்த வருஷம் வந்து எங்களுக்கு வந்து மகசூல் வந்திருக்குது. ஏக்கருக்கு ஏழ்நூறு கிலோ எடுத்திருக்கிறோம் நாங்கள். ஏழ்நூறு கிலோ என்னும்போது வந்து நமக்கு வந்து செலவு வந்து இதில் இருக்குது. என்ன ஒன்றா இந்த களை இப்போ நாங்கள் வந்து இயற்கையாக பண்ணுறதால வந்து எங்களுக்கு வந்து நாங்கள் மற்ற க களைக்கொல்லி இந்த மாதிரி இதெல்லாம் நாங்கள் பண்ணுறதில்ல. அதே மாதிரி மருந்து தெளிக்கிற வேலை கிடையாது இதில். நாங்கள் இயற்கையாக பண்ணுறதால கெமிக்கல் மருந்து. இதில் இன்னொன்று என்ன ஆகுதுன்னா, இப்போ இந்த வருஷம் வந்து நாங்கள் ஏழ்நூறு கிலோ எடுத்திருக்கிறோம்.
சர்க்கரை நோய், சீரான இரத்த ஓட்டம், குடற்புண் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகளுக்கு அருமருந்தாக விளங்கும் டிராகன் பழம் குறித்த தரவுகள் சேமிக்கப்பட்டு வருவதாகவும் பழத்தின் குணநலம் தொடர்பான ஆராய்ச்சியும் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் கூறுகின்றனர் அந்த இரட்டையர்கள். விவசாயம் பொய்த்து போனது, விவசாயத்தால் நஷ்டம், இழப்பு என்ற குரல்களுக்கெல்லாம் மத்தியில் விவசாயத்தால் லாபம் கொளிக்கும் இந்த இரட்டையர்கள் கூறும் நம்பிக்கை வார்த்தைகள் இளம் விவசாயிகளுக்கு உத்வேகமாக அமையும் என்பது குறிப்பிடத்தக்கது.
பயப்படாம பயிர் பண்ணலாம், நல்ல பயிர், இந்த பயப்படாம பண்ணலாம். இது கூட வந்து ஊடு பயிரா நீங்க நிறைய பண்ணலாம். இப்ப எங்கள்கிட்ட நிறைய விவசாயிகள் கேட்குறாங்க, இதுக்கு ஊடு பயிர் ஏதாவது பண்ணலாமான்னு சொல்லி. கண்டிப்பா பண்ணலாம். என்னன்னா இப்போ ஒரு ஒரு ஆறு மாசம் பயிர் வருது, ஆறு மாசம் வரைக்கும் ஒண்ணுமே இல்லையே, இதுல குரோத் இல்லையேன்னா இடம் சும்மா இருக்குதுன்னா நீங்க தாராளமா பண்ணலாங்க சார்.